Welcome to J S R I A S Academy. நான் பிரான்சிஸ் சகாய ஆரோக்கியமேரி. நம்ம இப்போ T N P S C eighth யூனிட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். எயித்து யூனிட்டில் இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் டீகோடிங் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எயித்து யூனிட்ல எந்த டாப்பிக்கின் கீழே என்னென்ன விஷயங்கள் படிக்கணும், எப்படி படிக்கணும், இதை பார்க்குறது மூலமாக உங்களுக்கு எயித்து யூனிட்ல அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இப்போ சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிக மார்க் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு இருக்கும், அதை பற்றின வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்த டாபிக் என்ன இருக்குன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல தொல்லியல் அகழ்வாராய்ச்சி நடந்துட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி என்னென்ன இடத்துல நடந்தது, அங்க என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்தியாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொல்லியல் அகழ்வாராய்ச்சி தொடங்குறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது இல்லைன்னா முன்னோடியா இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லியம் ஜோன்ஸ் அப்படின்றவர். சரிங்களா? இவர் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வங்காள ஆசிய சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்துட்டு ஆரம்பிக்கிறாரு. என்ன நோக்கத்துக்காக அதை ஆரம்பிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட பண்பாடு, வரலாறு, கலாச்சாரம் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால் அப்படின்ற ஒன்றை வந்துட்டு ஆரம்பிக்கிறார். சரிங்களா? இவருடைய ஆய்வின் மூலமா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய நாகரிகம் அப்படின்றது ஒரு வேத கால நாகரிகம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்திய நாகரிகம் அப்படின்றது வேத நாகரிகம் இல்லைன்னா ஆரிய நாகரிகத்தை சேர்ந்ததுதான் இந்திய நாகரிகம் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவோட பண்பாடு வரலாறை பற்றி ஆய்வு பண்ணது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வில்லியம் ஜோன்ஸ் தான். இதை T N P S C வந்து பாத்தீங்க அப்படின்னா வங்காள ஆசிய சங்கம் யார் ஆரம்பிச்சாங்க, எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப் இனிமேல் கேட்கணும் அப்படின்னா இந்திய நாகரிகம் ஒரு வேதகால நாகரிகம் அல்லது ஆரிய நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். வில்லியம் ஜோன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தொல்லியல் ஆய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னோடியா இருந்த விஷயம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழுல அசோகருடைய கல்வெட்டுகள் எல்லாத்தையும் யாரு கண்டுபிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் பிரின்சப் அப்படின்றவர். சரிங்களா? இவர் தான் அசோகருடைய கல்வெட்டுகளை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறார். அந்த கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை வந்துட்டு ஹெச் ஜி வெல்ஸ் அப்படின்றவர் வந்துட்டு படிக்கிறார். படிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா அசோகர் தான் இந்தியாவிலேயே தலை சிறந்த மன்னர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? ஏன்னா அவருடைய கல்வெட்டுகள்ல அவருடைய சாதனைகள் எல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த சாதனைகள் மூலமா தலை சிறந்த மன்னர் அசோகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச் சி வெல்ஸ் அப்படின்றவர். T N P S C இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா அசோகருடைய கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஜேம்ஸ் பிரின்சப் அப்படின்றவர். சரிங்களா?
நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்தியால தோற்றுவிக்கிறாங்க. இதனுடைய ஃபர்ஸ்ட் டைரக்டர் யாரு இருந்தா அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்றவர் இருக்கிறார். சரிங்களா? அவருடைய தலைமையில லாகூருக்கும் கராச்சிக்கும் இடையில ரயில் பாதை போடுறதுக்காண்டி தோண்டிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு செங்கல் கட்டுமானம் கிடைக்குது. அந்த கட்டுமானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வரலாற்றுல படிக்கக்கூடிய ஹராப்பா மொகஞ்சதாரோ இருக்கு இல்லையா, இந்த கட்டுமானம் இந்த கட்டுமானம் தான் லாகூருக்கும் கராச்சிக்கும் இடையில பிரிட்டிஷ்காரங்க ரயில் பாதை போடும்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய செங்கல் கட்டுமானம். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹர்ஷன் பிரபு வந்துட்டு கவர்னர் ஜெனரலா வர்றாரு. அவருக்கு வந்துட்டு தொல்லியல் ஆய்வுல வந்துட்டு அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல வந்துட்டு தொல்பொருள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை போறாரு. அதாவது எங்கெங்கெல்லாம் தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி மூலமா பொருட்கள் கண்டுபிடிக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சு பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கான சட்டம் தான் தொல்பொருள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது. இது உங்களுக்கு ஹிஸ்டரியிலையும் கேட்கலாம், டிஎன்பிஎஸ்சிலையும் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. தொல்பொருள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குல இந்த சிந்துவெளி நாகரிகம் பத்தி ஆய்வு நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை ஃபர்ஸ்ட் ஆய்வு நடத்தினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்போதைக்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட டைரக்டரா இருந்த சர் ஜான் மார்சல் அப்படின்றவர் தான் சிந்துவெளியை பத்தி ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பண்ணி அவர் என்ன சொல்றாருன்னா இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றது கிமு மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூ ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் சிந்துவெளி நாகரிகத்தை சேர்ந்த காலகட்டம் அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சிந்துவெளி நாகரிகத்தை ஆய்வு பண்ணவர் ஜான் மார்சல். அவருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர் டி பானர்ஜி ஆய்வு பண்றாரு. அவருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தயாராம் சகானி அப்படின்றவங்க ஆய்வு பண்றாங்க. இந்த ஆர் டி பானர்ஜி வந்துட்டு ஹராப்பாவையும் தயாராம் சகானி வந்துட்டு பாத்தீங்கன்னா மொகஞ்சதாரோ பகுதியை ஆராய்ச்சி பண்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தமிழ்நாட்டுல தொல்லியல் துறை அப்படின்ற ஒன்றை வந்துட்டு உருவாக்குறாங்க. இது எதுக்கும் கீழே இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி மற்றும் பண்பாட்டுத்துறையின் கீழே தான் இயங்குது. சரிங்களா? இது உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க இந்தியால ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நூறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல தொல்லியல் துறை உருவாக்கப்படுது. எந்த துறைக்கும் கீழே இயங்குது அப்படின்னு கேட்டா தமிழ் வளர்ச்சி மற்றும் பண்பாட்டுத்துறையின் கீழே இயங்குது. இந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்வெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையை வெளியிடுறாங்க. எப்படி வெளியிடுறாங்க அப்படின்னா மூணு மாசத்துக்கு ஒருக்கா வந்துட்டு வெளியிடுறாங்க. இந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் வந்துட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்ப தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பத்தின சான்றுகள் வெளிநாட்டுல எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ இல்லைன்னா வெளி மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கேயும் ஆராய்ச்சி பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ள போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறை தான். சரிங்களா? இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொல்லியல் அகழ்வாராய்ச்சிக்கு அடித்தளமா இருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் தொல்லியல் ஆய்விடங்கள் இருக்கு, அங்க என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு எந்த ஊரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஆதிச்சநல்லூர். இது எங்க இருக்கு அப்படின்னா தாமிரபரணி ஆற்றோட வலது கரையில இருக்கு. எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டா தூத்துக்குடி மாவட்டம். இனிமேல் நீங்க படிக்கும் போது அது எந்த தாலுகால இருக்குன்னு படிச்சுக்கோங்க. இந்த ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகால இருக்கு. ஏன் தாலுகாவையும் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி T N P S C கொஸ்டின்லாம் இந்த இடத்த கொடுத்து அது எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு மாவட்டம் படிச்சுட்டோம்னா போதும், தெரிஞ்சது. இப்போ ஒரே மாவட்டத்துல ரெண்டு மூணு இடங்கள் வந்துட்டு அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. அப்ப அந்த ரெண்டு மூணு இட இடங்களுமே வேற வேற தாலுகால இருக்கு. இப்ப இனிமேல் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கும்போது அந்த தாலுகாவையும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், தாலுகாவையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ஆதிச்சநல்லூர் எந்த காலத்தை சேர்ந்த இடம் அப்படின்னா இரும்பு காலம், அதாவது பெருங்கற்காலத்தை சேர்ந்தது. இதனுடைய டியூரேஷன் எவ்வளவு இருக்குன்னு சொல்றாங்கன்னா கிமு தொள்ளாயிரத்துல இருந்து எழுநூறு வரைக்கும் இருக்கக்கூடியது. இங்க ஆதிச்சநல்லூர்ல ஃபர்ஸ்ட் அகழ்வாராய்ச்சி பண்ணது யாருன்னா ஆண்ட்ரு ஜாகர் அப்படின்றவர். இவர் அகழ்வாராய்ச்சியின் மூலமா ஒரு விரிவான கலசம் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இவர் கண்டுபிடிச்ச பொருட்கள் எல்லாம் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெர்லின் அருங்காட்சியகத்தெல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்டுவெல்லும் திருநெல்வேலியில கலெக்டரா இருந்தவர் S J A J Stewart அப்படின்றவர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதிச்சநல்லூர்ல இருந்து அகழ்வாராய்ச்சி பண்றாங்க. அங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்பு வளையல கண்டுபிடிக்கிறாங்க. T N P S C ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆதிச்சநல்லூர்ல செம்பு வளையல கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கால்டுவெல். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வரைக்கும் அலெக்சாண்டர் ரே அப்படின்றவர் அங்க போய் ஆராய்ச்சி பண்றாரு. சரிங்களா? ஆராய்ச்சி பண்ணி தங்க கிரீடம் ஒண்ணு வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆதிச்சநல்லூர்ல அகழ்வாராய்ச்சி பண்ணவங்க ஆண்ட்ரு ஜாகர், கால்டுவெல், அலெக்சாண்டர் ரே, இந்த மூணு பேரும் எங்க வருவாங்கன்னா ஆதிச்சநல்லூருக்கு வருவாங்க. இப்போ ஆதிச்சநல்லூரோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு மண்பாண்டம் செய்தல், மரம் கல்லுல வேலை செய்தெல்லாம் திறமையானவர்களா இருந்திருக்காங்க. நிறைய முதுமக்கள் தாலிகள் கிடைச்சிருக்கு, கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு, செம்பிலாலான யானை புலி பொம்மைகள்லாம் கிடைச்சிருக்கு. தக்களி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாங்க. தக்களினா என்னன்னா நூல் நூற்கக்கூடிய பொருட்களுக்கு பேரு தக்களி அப்படின்றது. சரிங்களா? நல்லா பாத்துக்கோங்க. தக்களி அப்படின்னா நூல் நூற்கக்கூடிய பொருட்கள். அலங்கார பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. ஊசி, கொண்டை ஊசி, தலையில மாட்டக்கூடிய ஊசி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான அலங்கார பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆதிச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய இதை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நகர நாகரிகமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், கீழடி வந்துட்டு ஒரு நகர நாகரிகமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆதிச்சநல்லூர்ல வேற என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெற்கதிரையோட நெற்கற்றையோட களத்து மேட்டுல நிற்கக்கூடிய ஒரு பெண்ணோட ஒரு பெண் இருக்கா, அவ பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொக்கு, நீண்ட கொம்புடைய மான் இதெல்லாம் நிக்கிற மாதிரியான சிற்பங்கள்லாம் அங்க கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு T N P S C கேட்கலாம். ஓகேங்களா?
அடுத்து ரெண்டாவது இடம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே தூத்துக்குடி மாவட்டத்துல ஸ்ரீ வைகுண்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய கொற்கை. கொற்கை வந்துட்டு நம்ம சங்க இலக்கியத்துல நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றோட வடகரையில தான் இருக்கு. பாண்டியர்களோட துறை துறைமுகமா விளங்குனது கொற்கை. கொற்கை எதுக்கெல்லாம் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து குளித்தலுக்கும் மீன் வளத்துக்கும் சிறப்பு வாய்ந்தது. சரிங்களா? இந்த கொற்கை முத் கொற்கை முத்தை பத்தி ரோம் இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள்லாம் சிறப்பா பேசும். ரோம் இலக்கியங்கள் கொற்கை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொல்சாய் அப்படின்னு சொல்லி சொல்லும். பெரிப்ளஸ் அப்படின்ற நூலுலையும் கொற்கை என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா கொல்சாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கொற்கையை சிறப்பித்து பேசக்கூடிய சங்க இலக்கியங்கள் எது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நெடுநல்வாடையும் மதுரை காஞ்சி. சரிங்களா? அடுத்து வந்துட்டு இங்க வேற என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு செங்கல் சுவர் இருந்திருக்கு. இந்த கொற்கையும் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சங்க காலத்துல இருக்கக்கூடிய ஒரு நகர நாகரிக பகுதியா தான் இருக்கு. சரிங்களா? அடுத்து அரிக்கமேடு. அரிக்கமேடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புதுச்சேரி பக்கத்துல இருக்கு. இது டிஎன்பிஎஸ்சில ஒரு தடவை கேட்டிருக்காங்க, அரிக்கமேடு எங்க இருக்கு அப்படின்னே சொல்லிட்டு. அடுத்து டிஎன்பிஎஸ்சில அரிக்கமேட்டு பகுதி அகழ்வாராய்ச்சி பண்ணது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு பகுதி அகழ்வாராய்ச்சி பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்டிமர் வீலர் அப்படின்றவர். எந்த வருஷம் அகழ்வாராய்ச்சி பண்ணாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அகழ்வாராய்ச்சி பண்ணியிருப்பார். இந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமா இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்து மகாகடல் பகுதி, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதி தான் மனிதன் தோன்றிய இடம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. ஏன் அப்படின்னு கேட்டா இங்க வந்துட்டு கிடைச்சிருக்கக்கூடிய கருவிகள் மூலமா அதை வந்துட்டு காஸ்மிக் கதிர்வீச்சு மூலம் செக் பண்ணும்போது முதன் முதல்ல மனித இனம் இங்கதான் தோன்றியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான சான்றுகள் அவருக்கு கிடைக்குது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்ககால பொருட்கள் நிறைய கிடைச்சிருக்கு. ரோம் நாட்டுல அகஸ்டஸ் காலத்தை சேர்ந்த தங்க நாணயங்கள் கிடைச்சிருக்கு. அங்க ஒரு சரக்கு கிடங்கு இருந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சரக்கு இருந்ததை கண்டு சரக்கு கிடங்கு இருந்ததை கண்டுபிடிச்சதன் மூலமா அது வந்துட்டு ஒரு ரோமானிய வணிக நிலையமா இருந்திருக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. சரிங்களா? அப்போ ரோமானிய வணிக நில நிலையமா இருந்திருக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு அரிக்கமேடு அப்படின்றது தெரியும். சரிங்களா? அடுத்து எந்த இடம் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பையம்பள்ளி. இது வந்துட்டு முன்னாடி வேலூர் டிஸ்ட்ரிக்ட், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்பத்தூர்ல இருக்கு. இதை வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல லோத்தல வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணவர் எஸ் ஆர் ராவ் அப்படின்றவர். சரிங்களா? அவர் தான் ஃபர்ஸ்ட் கட்டமா இங்க ஆராய்ச்சி பண்றாரு. இங்க வந்துட்டு புதிய கற்காலத்துக்கான கருவிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய கற்கோடாரிகள் கிடைச்சிருக்கு. வேளாண்மையும் மண்பாட்டம் செய்தல முதன் முதல்ல எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்டா இந்த பையம்பள்ளியில தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வேளாண்மை செய்ததற்கான சான்றுகள் இருந்துச்சு அப்படின்றத எப்படி உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொள்ளு, கேழ்வரகு, பச்சை பயிர் இந்த மாதிரியான தானியங்கள் அங்க அதிகமா கிடைச்சிருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்க குடிசை இருந்த பள்ளங்கள் இருந்ததுக்கான சான்றுகள் இருக்கு. சரிங்களா? இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல இருந்து இந்த பையம்பள்ளி யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கல்வெட்டியல் நிறுவனத்தோட கட்டுப்பாட்டுலதான் இந்த பையம்பள்ளி இருக்கு. சரிங்களா?
அடுத்து இந்த புதிய கற்கால கருவிகள் வேற எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பையம்பள்ளி புதிய கற்கால கருவிகள் கிடைச்சதற்கான முக்கியமான இடம். இந்த புதிய கற்கால கருவிகள் வேற எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா இதை வந்துட்டு இடத்தை கொடுத்து மாவட்டத்தை பொறுத்த சொல்லி சொல்லலாம். கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கிருஷ்ணகிரியில இருக்கக்கூடிய மயிலாடும் பாறை, தருமபுரியில இருக்கக்கூடிய மோதூர், அடுத்து தருமபுரியில இருக்கக்கூடிய தொரகப்பள்ளி, மதுரையில இருக்கக்கூடிய டி கல்லுப்பட்டி அப்படின்ற இடம். சரிங்களா? இங்கெல்லாம் புதிய கற்காலத்துக்கான கருவிகள் கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அத்திரம்பாக்கம் அப்படின்ற இடம். இந்த அத்திரம்பாக்கம் பகுதி ஆராய்ச்சி பண்ணது யாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல ராபர்ட் புரூஸ் புட் அப்படின்றவர் தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். சரிங்களா? இவர் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல வந்துட்டு சுவாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாக்காக இந்தியா வர்றாரு. சரிங்களா? இந்தியா வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க சுவாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்காண்டி இந்தியா வந்தவர் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சிக்கு போறாரு. போயிட்டு அத்திரம்பாக்கத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணி பழைய கற்காலத்துக்கான சான்றுகள் கிடைக்குது. அந்த சான்றுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுகளா இருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கொசஸ்தலை ஆற்று பகுதியில வந்துட்டு ஆராய்ச்சி பண்றாங்க. கொசஸ்தலை ஆற்று பகுதியில ஆராய்ச்சி பண்ணதன் மூலம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்துட்டு மனிதர்கள் தோன்றிய மிக முக்கியமான இடம், முதல் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இது மனித நாகரிக தொட்டில் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மனித நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கொசஸ்தலை ஆற்று பகுதி தான். சரிங்களா? இங்க அத்திரம்பாக்கத்துல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கற்கருவிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கற்கருவிகள் எல்லாத்தையும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மதராஸ் மரபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா மெட்ராஸுக்கு பக்கத்துல கண்டுபிடிச்சிருக்கனால மதராஸ் மரபுன்னு சொல்றாங்க. இந்த கற்கருவிகள் எல்லாத்தையும் சென்னை கற்கருவி தொழிலகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த அத்திரம்பாக்கத்துக்கு பக்கத்துலதான் குடியம் குகை அப்படின்ற ஒரு இடம் இருக்கு, பரிக்குளம் அப்படின்ற இடமும் இருக்கு. சரிங்களா? இந்த அத்திரம்பாக்கத்துல கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகள் எல்லாம் எங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சென்னை அருங்காட்சியகத்துல வச்சிருக்காங்க. அடுத்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வசவ சமுத்திரம். இந்த வசவ சமுத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை கிராமம். சரிங்களா? இந்த வசவ சமுத்திரம் வந்துட்டு சங்க காலத்தை சேர்ந்தது. ரோமோட வணிக தொடர்பு இருந்தது அப்படின்றது நிரூபிக்கப்பட்டதற்கான சான்றுகள் இருக்கு. கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. வட்டமான உரைக்கிணறு கிடைச்சிருக்கு. சரிங்களா? வட்டமான உரைக்கிணறு எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலாற்று படுகையில கருப்பு, சிவப்பு, பழுப்பு நிற பாத்திரங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அம்போரா ஜாடிகள் கிடைச்சிருக்கு. இந்த அம்போரா ஜாடிகள் அப்படின்றது ரோம் நாட்டில இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இப்ப பீங்கான் மாதிரியான வேலைப்பாடு மிகுந்த ஜாடிகளுக்கு பேர் தான் அம்போரா ஜாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்போரா ஜாடிகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கக்கூடிய வசப சமுத்திரம் அப்படின்ற இடத்துல கிடைச்சிருக்கு.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய இடம் ஈரோட்ல இருக்கக்கூடிய கொடுமணல் அப்படின்ற இடம். இந்த கொடுமணல் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காவேரி ஆற்றோட துணையாரா இருக்கக்கூடிய நொய்யல் ஆற்றின் வடகரையில இருக்கு. பதிற்று பத்துல கொடுமணல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரர்களுடைய தலைநகரான கரூரையும் அவங்களுடைய துறைமுக நகரமான முசிறியும் இணைக்கக்கூடிய ஒரு வர்த்தக பாதையில் இருக்கக்கூடிய இடம் தான் கொடுமணம் அப்படின்றது. சரிங்களா? சேரர்களுடைய தலைநகரம் கரூர், அவங்களுடைய துறைமுக நகரம் முசிறி. இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய வர்த்தக பாதையில் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேரு கொடுமணம் அப்படின்னு சொல்றாங்க. கொடுமணம் பத்தி பதிற்று பத்து சொல்லுது. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னூறுக்கு மேற்பட்ட தமிழ் பிராமி பானை கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவப்பு மணிகள், ரோம் நாணயங்கள்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. இரும்பு உருக்காலை தொழிலகம் இருந்திருக்கு. இரும்பு உருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை இருந்திருக்கு. துணி நூற்பாலைகள்லாம் அங்க அதிகமா இருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கல் கொத்துக்களால் கட்டப்பட்ட கால்வாய் அமைப்பு இருக்கு. அதாவது கல்லை வச்சு கால்வாய் அமைப்பு கட்டியிருக்கிற மாதிரியான அமைப்பு அங்க கிடைச்சிருக்கு. சரிங்களா? அடுத்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி பக்கத்துல இருக்கக்கூடிய பொருந்தல் பத்தி பார்க்க போறோம். இந்த பொருந்தல் வந்துட்டு பெருங்கற்காலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? இங்க வந்துட்டு நாலு கால் இருக்கிற கூடிய இருக்கக்கூடிய ஒரு நெல் ஜாடி கிடைச்சிருக்கு. இந்த நெல் ஜாடி மூலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்துட்டு வேளாண்மை சிறப்பு இருந்திருக்கு. நெல்லை வந்துட்டு அதிக அளவுல பயிரிட்டிருக்காங்க அப்படின்றதுக்கான குறிப்பு நமக்கு கிடைக்குது. அரிசி நிரப்பப்பட்ட பானைகள் இருக்கு. அப்போ விவசாயம் நடந்திருந்துச்சு அப்படின்னா கதிர் அருவார், கலப்பையோட நுனி, இந்த மாதிரியான சான்றுகள் இருக்கு. தமிழ் பிராமி பானை ஓடுகளும் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதுல தமிழ் பிராமி எழுத்துக்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வா, ஐ, ரா இந்த மாதிரியான எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மோதிர ஸ்டாண்டுகள் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணாடி மணிகள், இரும்பு வளைகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய அந்த கருவிகளை வந்துட்டு அமெரிக்கால புளோரிடா மாகாணத்துல இருக்கக்கூடிய பீட்டா அனாலிட்டிகா அப்படின்ற நிறுவனத்துல கொண்டு ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கருவிகள் எல்லாமே கிமு நானூத்தி தொண்ணூறு ஆண்டு வாக்குல இருக்கக்கூடியது. அதாவது இது எல்லாமே பெருங்கற்காலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய கருவிகள் அப்படின்னு சொல்றாங்க. எதன் மூலமா உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால புளோரிடா மாகாணத்துல பீட்டா அனாலிட்டிகா அப்படின்ற நிறுவனத்துல முடிவுகள் சோதனை பண்ணி அந்த முடிவுகளின் அடிப்படையில் தான் இதை வந்துட்டு உறுதிப்படுத்துறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய அழகன் குளம். இது வந்துட்டு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வைகை ஆறு வங்கக்கடல்ல கலக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அங்கதான் இந்த அழகன் குளம் இருக்கு. சங்க காலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம். ரோம் நாணயங்கள் வந்துட்டு இங்க கிடைச்சிருக்கு. ரோம் நாட்டு அம்போரா ஜாடிகள் இருக்கு. மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. கருப்பு சிவப்பு மணிகள் இருந்திருக்கு. அடுத்து தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட பொருட்கள் எல்லாம் இங்க நிறைய கிடைச்சிருக்கு. சரிங்களா? வைகை ஆறு கடல்ல கலக்கக்கூடிய இடம், சங்ககால இடம் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு அழகன் குளம் அப்படின்னு தெரியணும். ஒரு தடவை அழகன் குளம் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சில கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூம்புகார் இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. பூம்புகார் அப்படின்னா சங்ககால துறைமுக நகரம், காவேரி பூம்பட்டினத்தை தான் பூம்புகார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்ககால சோழர்களுடைய தலைநகரம். பட்டினப்பாலையில பூம்புகாரை பத்தி அதிகமா சொல்லியிருக்காங்க. பட்டினப்பாலை எழுதினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்துட்டு நிமிர் மீது நீர் மீது வந்த நிமிர்பரி புரவியும் அப்படின்ற வரிகள் இதுலதான் இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? இந்த பூம்புகார் பகுதி கடல் கோளால் அழிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் வந்துட்டு கடலுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இத கடலாய்வு பண்ணிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவால இருக்கக்கூடிய தேசிய கடலாய்வு நிறுவனம் தான் இந்த பகுதியை, பூம்புகார் பகுதியை வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்து இங்க என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா புத்த விகார அடித்தளம், புத்த விகாரங்கள் இருந்ததுக்கான சான்றுகள், துறைமுக சுவர்கள் கிடைச்சிருக்கு, யவன குடியிருப்புகள் இருக்கு, ரோம் நாட்டு நாணயங்கள்லாம் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கடலுக்கு அடியில வந்துட்டு கடலடி அருங்காட்சியகம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? பூம்புகார் தெளிவா பாத்துக்கோங்க. சங்ககால சோழர்களோட தலைநகரம் பட்டினப்பாலை இதை பத்தி சொல்லுது. இங்க கடலாய்வு பண்ணக்கூடியது தேசிய கடலாய்வு நிறுவனம் கோவால இருந்து. என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தவிகார அடித்தளம், துறைமுக சுவர்கள், யவன குடியிருப்புகள், ரோம் நாட்டை சேர்ந்த நாணயங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய தொண்டி நமக்கு நல்லா தெரியும். சங்ககால துறைமுகம் அப்படின்னு நிறைய நாணயங்கள், கருப்பு சிவப்பு பானை ஓடுகள்லாம் இருக்கு. குதிரை ஏற்றுமதி இறக்குமதி எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்டில தான் நடந்துச்சு. சரிங்களா? அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்துல ஸ்ரீவைகுண்டம் தாலுகால இருக்கக்கூடிய சிவகளை, இது வந்துட்டு தாமிரபரணி ஆற்றோட இடது கரையில இருக்கக்கூடியது, ஆதிச்சநல்லூர் பக்கத்துல இருக்கு. இது வந்து இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதுமக்கள் தாலிகள் அதிகமா கிடைச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து பாத்தீங்கன்னா சிவகளையில ஆராய்ச்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கரூர். கரூருக்கு பழைய பேர் வந்துட்டு வஞ்சின்னு சொல்லுவோம். சேரர்களுடைய தலைநகரமா இருந்தது. சங்ககால பொருட்கள், ரோம் நாணயங்கள், அம்போரா ஜாடிகள்லாம் கிடைச்சிருக்கு. மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய உடைந்த பானைகள் இங்க கிடைச்சிருக்கு. சரிங்களா? இந்த கரூர் பக்கத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா புகழூர் கல்வெட்டு அப்படின்ற ஒரு கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இதை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐராவத மகாதேவன். அதுல வந்துட்டு மூன்று சேர மன்னர்கள் பத்தின குறிப்புகள் இருக்கு. சரிங்களா? புகழூர் கல்வெட்டு மூன்று சேர மன்னர்கள் பற்றினது. அதை கண்டுபிடிச்சது யாருன்னா ஐராவதம் மகாதேவன் அப்படின்றவர். அடுத்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிற்கால சோழர்களுடைய இரண்டாவது தலைநகரம். இதை வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலுல யுனெஸ்கோ என்ன பண்ணாங்கன்னா பாரம்பரிய சின்னமா அறிவிச்சாங்க. இது TNPSCல கேட்டிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரம் யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பக்கத்துலதான் கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்துலதான் மாளிகை மேடு அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எரிந்த செங்கற்களால், அதாவது சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அரச அரண்மனையோட எச்சங்கள் இருந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சில எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, சோழர்களுடைய அரண்மனை இருந்ததுக்கான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாளிகை மேடு. இது எங்க இருக்குன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பக்கத்துல இருக்கு. சரிங்களா? அப்ப இது மட்டும் இல்லாம எலும்பு பொருட்கள், தந்த சிற்பங்கள், அடுத்து சீனாவில் இருக்கக்கூடிய செலாடன் பாத்திரங்கள், பீங்கான் செட்டுகள், இந்த மாதிரியான சான்றுகள் எல்லாமே இங்க கங்கை கொண்ட சோழபுரத்துல கிடைச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து தென்காசி மாவட்டத்துல சங்கரன் கோயில் பக்கத்துல மாங்குடி அப்படின்றது. இந்த ஊர் தான் மாங்குடி மருதனார், மதுரை காஞ்சி எழுதினார் இல்லையா, மாங்குடி மருதனார் பிறந்த ஊர். சரிங்களா? சங்க காலம் அதற்கு முந்தைய காலத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மாங்குடியில இருக்கு. இடைக்கற்கால கருவிகள் கிடைச்சிருக்கு, ரோமானிய மண்பாண்ட துண்டுகள் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த சான்றுகள் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய வணிகர்கள் ரோம் நாட்டோட அதிகமான தொடர்பு கொண்டிருந்தனர் அப்படின்றது தெரியுது. ஏன்னா எந்தெந்த இடத்துல நம்ம அகழ்வாய்வு பண்றோமோ அந்த இடங்கள் எல்லாத்துலயும் ரோம் நாட்டுக்கான ஏதோ ஒரு சான்றுகள் நமக்கு கிடைச்சிட்டு வருது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கழுகுமலை நமக்கு நல்லா தெரியும். கழுகுமலையில இருக்கக்கூடிய கோயில் வெட்டுவான் கோயில், ஒரு குகை கோயிலா இருக்கு. அந்த கோயில் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்னகத்தின் எல்லோரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தென்னகத்தின் எல்லோரா என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கழுகுமலை வெட்டுவான் கோயில். இது டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க, குரூப் ஒன் மெயின்ஸ்லயே கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த தொல்லியல் அகழாய்விடங்கள் படிக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றது இதுல இருந்து உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? இங்க என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சமண சிற்பங்கள் கிடைச்சிருக்கு. இது எந்த காலத்தை சேர்ந்ததுன்னா பராந்தக நெடுஞ்செழியன் காலத்தை சேர்ந்தது. இந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில் இன்ன வரைக்கும் ஒரே கல்லுல செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோயில் இன்னும் இன்ன வரைக்குமே முழுமை பெறாமல் இருக்கு அப்படின்றது சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நாகை மாவட்டத்துல பொறையார் தாலுகால இருக்கக்கூடிய தரங்கம்பாடி. தரங்கம்பாடி நம்ம வரலாற்றுல படிச்சிருப்போம், டேனியர்களோட ஆட்சி பகுதி அப்படின்னு. இது வந்துட்டு ஒரு வரலாற்று துறைமுகமா இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறையாறு அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பனாறு இருக்கு இல்லையா, இது வந்துட்டு வங்கக்கடல்ல கலக்கக்கூடிய இடத்துல தான் இந்த தரங்கம்பாடி இருக்கு. டேனியர்களோட ஆட்சி பகுதி. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தஞ்சையை சேர்ந்த ரகுநாத நாயக்கருக்கும் பிரிட்டிஷ்காரர் ஓவ்ஹெடே அப்படின்றவருக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கு. அந்த ஒப்பந்தம் வந்துட்டு தங்க இலையில எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒப்பந்தம் எங்க எழுதுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தரங்கம்பாடியில வச்சுதான் எழுதுனாங்க. அதாவது டேனியர்களுக்கும் தமிழர்களுக்குமான வணிக ஒப்பந்தம் பத்தினதுல இந்த ஒப்பந்தம். சரிங்களா? வேற என்னங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீன மண்பாண்ட சாடிகளும் டென்மார்க்ல இருக்கக்கூடிய புகைப்பான்கள். அதாவது இங்க புகைப்பான்கள் வச்சு தொழிற்சாலைகளை வச்சிருந்திருக்காங்க தரங்கம்பாடியில. சரிங்களா? அதுக்கான சான்றுகள் இங்க கிடைச்சிருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆனைமலை. இதை எப்ப கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பிக்குளார் ஆழியார் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஆழியார் திட்டத்தின் போதுதான் இதை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. இங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருங்கற்காலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஈம தாளிகள் அதிகமா கிடைச்சிருக்கு. நம்ம கற்திட்டைகள், மென்ஹீர் அப்படின்னு எல்லாம் படிச்சிருக்கோம். அந்த மாதிரியான பொருட்கள் வந்துட்டு ஆனைமலை பகுதியில கிடைச்சிருக்கு.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தர்மபுரியில வந்துட்டு பனைக்குளம் அப்படின்ற இடம். இங்க வந்துட்டு பானை ஓடுகள், டெரகோட்டா சிலைகள், எலும்பு பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. அடுத்து கோயம்புத்தூர்லயே போலுவாம்பட்டி அப்படின்ற இடம். இந்த போலுவாம்பட்டி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நொய்யல் ஆற்றோட மேற்கு கரையில இருக்குது இருக்கு. இங்க என்னென்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த கல்மணிகள், டெரகோட்டா பொருட்கள், இரும்பு பொருட்கள், ஷெல் வளையல்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த ஷெல் வளையல்கள் அப்படின்றத நல்லா பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்சியில சமயபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணனூர் அப்படின்ற இடம். இந்த கண்ணனூர் யாரோட ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹொய்சால மன்னர்களுடைய தலைநகரமா இருந்திருக்கு. இங்க என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னா சீன சலாடன் பாத்திரங்கள், டெரகோட்டா மணிகள், கண்ணாடி வளையல்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஹொய்சாளர்களுடைய தலைநகரமா இருந்தது கண்ணனூர் அப்படின்றது உங்களுக்கு வரலாற்று குறிப்பாவே இங்க இருக்கு. அடுத்து பழையாறை. பழையாறை எங்க இருக்குன்னா கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. இடைக்கால சோழர்களுடைய இரண்டாவது தலைநகரம். சரிங்களா? மெகாலித்திக் கால கருப்பு சிவப்பு பாத்திரங்கள், டெரகோட்டா பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர். தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கக்கூடிய குறும்பன்மேடு அப்படின்ற இடம். இந்த குறும்பன்மேடு என்ன இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோழர்களுடைய அரண்மனை தலமா இருந்திருக்கக்கூடிய இடம் தான். சரிங்களா? இந்த சோழர்களுடைய அரண்மனை தலம் இருந்திருக்கனால இங்க வந்துட்டு நிறைய டெரகோட்டா விளக்குகள், தூண்கள் இந்த மாதிரியான சான்றுகள் எல்லாமே இங்க கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் அப்படின்ற ஊர். இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்ணாற்றங்கரை, அதாவது தென்பெண்ணை ஆற்றோட கரையில இருக்கு. இந்த ஊர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்ககால மலையமான் அப்படின்ற வள்ளல்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய தலைநகரம் தான் இந்த திருக்கோவிலூர் அப்படின்றது. சரிங்களா? இங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆற்றுல இருந்து நீரை கொண்டு வரக்கூடிய சுடுமண் குழாய்கள் கிடைச்சிருக்கு. ஆறுல இருந்து கால்வாய் விட்டு நீர் கொண்டு வர்றதுக்கு அந்த கால்வாய் மூல கால்வாய் வந்துட்டு பாத்தீங்கன்னா சுடுமண் குழாய் வச்சு கால்வாய் அமைச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் திருக்கோவிலூர் பகுதியில கிடைச்சிருக்கு. அடுத்த இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கக்கூடிய போலூர் தாலுகால படவேடு அப்படின்ற இடம். இந்த படவேடு வந்துட்டு சம்புவராயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சம்புவராயர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள். இவங்களுடைய தலைநகரம் தான் படவேடு அப்படின்றது. இங்க என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னா வட்ட வடிவில் இருக்கக்கூடிய கிணறு இருக்கு, கோட்டை சுவர்கள் கிடைச்சிருக்கு, குடிநீரை கொண்டு வருவதற்கும் கழிவு நீரை வெளியேற்றுவதற்கும் பயன்படுத்தக்கூடிய கால்வாய்கள் கிடைச்சிருக்கு. அந்த கால்வாய்கள் எப்படின்னா செங்கல் கட்டமைப்புல இருந்திருக்கு. அது மட்டுமல்லாம சுல்தான்கள் காலத்துல இருக்கக்கூடிய நாணயங்கள் இங்க கிடைச்சிருக்கு. சரிங்களா? நம்ம இது வரைக்குமே முகலாயர்கள் சுல்தான்கள் பத்தி எங்கேயும் படிக்க மாட்டோம். சுல்தான் கால நாணயங்கள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கக்கூடிய படவேடுல தான் கிடைச்சிருக்கு. இது சம்புவராயர்களுடைய தலைநகரம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா குடிநீர் கொண்டு வர்றதுக்கான குழாய், இங்க இருந்து கழிவு நீரை கொண்டு செல்வதற்கான குழாய் இங்கதான் கிடைச்சிருக்கு.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரை மேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய மாங்குளம் அப்படின்ற இடத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மாங்குளம் பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓவமலை அப்படின்ற ஒரு மலைப்பகுதி இருக்கு. அந்த மலைப்பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சமண குகைகள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஓவமலை எங்க இருக்கு அப்படின்னு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. சரிங்களா? மாங்குளம் அருகில் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். இல்லைன்னா சமண குகைகள் எங்க அதிகமா கிடைச்சிருக்குன்னு சொல்லி கூட கேட்கலாம். அது ஓவமலை பகுதி. சரிங்களா? இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் தொல்லியல் அகழ்வாராய்ச்சி நடந்திருக்கு, அங்க என்னென்ன சிறப்புகளா இருந்திருக்கு, என்னென்ன பொருள்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத பத்தின ஃபுல் டீட்டெயில் பார்த்திருக்கோம். சரிங்களா? இந்த வீடியோ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுல இருந்து டிஎன்பிஎஸ்சில ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்ற ஒரு டாபிக் அது ஒரு டீட்டெயிலான மிகப்பெரிய டாபிக்கா இருக்கும். அடுத்து இருக்கக்கூடிய உங்களுக்கு டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி தான் கேட்கிறாங்க. ஏன்னா நமக்கு யூனிட் எயிட் சிலபஸ் என்னன்னா தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் அரசியல் சமூக இயக்கங்கள் அப்படின்றதான். அதனால தமிழ்நாட்டை பத்தி உங்களுக்கு அதிகமான கொஸ்டின் வரும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்விடங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதுல கொடுத்தாச்சு. இதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். Thank you.